வணக்கம். நம்ம பார்க்க இருப்பது வியாச முனிவரால் இயற்றப்பட்ட சிவபுராணம். இந்த சிவபுராணத்தில் சிவபெருமானின் பல்வேறு வடிவங்கள், அவருடைய திருவிளையாடல்கள், அவரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்று பல்வேறு விஷயங்கள் கதைகளாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த சிவபுராணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் பல்வேறு நன்மைகள் மற்றும் சிவபெருமானின் அருள் கிடைக்கும் என்பது நம்முடைய ஆழமான நம்பிக்கையாகும். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாக இருக்கும் நம் சிவபெருமானுடைய கதைகளை வாரம் ஒரு முறை நம்ம குணா தமிழ் ஸ்டோரிஸ் சேனல்ல கேட்கலாம். உங்கள் கண்களை மூடுங்கள். இதில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் மனதால் உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். மனதால் சிவபெருமானை தரிசிக்க தயாராகுங்கள். வாருங்கள், சிவபுராணத்திற்குள் செல்லலாம். திருச்சிற்றம்பலம் மகரிஷிகளுள் ஒருவர்தான் வியாசர். இவர்தான் மகாபாரதத்தையும் இயற்றினார். இவரின் முதன்மை சீடர்தான் சூதமா முனிவர். வியாச முனிவரின் அருளால் சூதமா முனிவரும் முக்காலமும் உணரும் சக்தியை பெற்றிருந்தார். ஒரு சமயம் பல்வேறு முனிவர்கள் சூதமா முனிவரை பார்க்க வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பிரபஞ்ச நாயகனாக இருக்கும் பரம்பொருளான சிவபெருமானுடைய அருமை பெருமைகளை சூதமா முனிவரின் திருவாயால் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. அவர்களுடைய அந்த ஆசையை சூதமா முனிவரிடம் கேட்டார்கள். மும்மூர்த்திகளில் முதன்மையானவராக இருக்கும் சிவபெருமானைத்தான் பரம்பொருள் என்பார்கள் என்று முனிவர்களை பார்த்து சூதமா முனிவர் சொன்னார். முனிவர்களே, சிவபெருமானுடைய மகத்துவத்தை நாரத முனிவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிரம்மதேவரிடம் கேட்டார். பிரம்மதேவரும் உலக நன்மை கருதி சிவபெருமானின் சிறப்பியல்புகளை எடுத்துச் சொன்னார். அவர் நாரத முனிவருக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானை பற்றியும் அவரை பக்தியுடன் வணங்கி வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் அவருடைய திருவிளையாடல்கள் பற்றியும் என்று பல்வேறு விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். சிவபுராணம் அத்தியாயம் ஒன்று. பிரம்மா யார்? விஷ்ணு யார்? சிவன் யார்? அனைத்து உலகங்களிலும் பிரளயம் ஏற்பட்டு எல்லா உயிர்களும் இறந்து போயின. எங்கும் நீர்மயமாக காட்சியளித்தது. ஒருபுறம் விஷ்ணு ஆதிசேஷன் மீது யோக நித்திரையில் இருந்தார். இன்னொரு புறம் பிரம்மதேவன் உறக்கத்தில் இருந்தார். நீண்ட நேர உறக்கத்திற்கு பிறகு பிரம்மதேவர் திடீரென்று கண் விழித்து கொண்டார். அவர் எல்லா இடத்திலும் நீர் சூழ்ந்திருந்ததை பார்த்தார். அதை பார்த்து அவர் வியந்து போனார். முன்பு அவர் தோற்றுவித்த அனைத்து உயிர்களும் அழிந்து விட்டதை பார்த்து அவர் கவலையடைந்தார். சரி, மீண்டும் புது உயிரினங்களை உருவாக்கலாம் என்று நினைத்து சுற்றும் முற்றும் பார்த்தார். அப்போது அவரை தவிர யாரோ ஒருவர் அங்கு இருப்பது அவருக்கு தெரிந்தது. அதுவரை எல்லாவற்றிற்கும் நான் தான் மூல காரணமானவன், எதையும் உருவாக்க வல்லவன் நான் தான் என்று நினைத்து கொண்டிருந்த பிரம்மதேவருக்கு அந்த ஒருவர் இருப்பது மட்டும் வியப்பை தந்தது.
எல்லா உயிரினங்களும் அழிந்த பிறகும் இங்கு நித்திரையில் இருக்கும் இவர் யார் என்ற ஆவல் பிரம்மாவுக்கு ஏற்பட்டது. அவருக்கு அருகில் சென்று அவரின் தூக்கத்தை கலைத்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார் பிரம்மதேவர். பிரளயம் ஏற்பட்டு விட்டது, எல்லா உலகங்களும் அழிந்து விட்டது, நான் உருவாக்கிய எல்லா உயிரினங்களும் அழிந்து விட்டது. அப்படி இருக்கும்போது நீ ஒருவன் மட்டும் எப்படி தப்பினாய்? நீ யாரென்று கேட்க அதை கேட்ட நாராயணன் உறக்கத்திலிருந்து விழித்து சிரித்துக்கொண்டே சொல்ல ஆரம்பித்தார். என்னையா நீ யாரென்று கேட்கிறாய்? எனக்கே வியப்பாக இருக்கிறது. இந்த உலகங்களையும் சகல உயிரினங்களையும் படைத்ததே நான் தான். நான் தான் நாராயணர். அப்படிப்பட்ட சிருஷ்டிகர்த்தாவான எனக்கு அப்படிப்பட்ட என்னை உனக்கு தெரியாமல் இருப்பதை பார்த்தால் எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று சொல்ல அதை கேட்ட பிரம்மன் அதிர்ச்சி அடைந்தார். என்ன சொல்கிறாய்? என்னையும் சகல உலகங்களையும் நீதான் உருவாக்கினாயா? வேடிக்கையாக இருக்கிறது. என்னை யாரென்று நினைத்தாய்? நான் தான் பிரம்மதேவர். உன்னையும் உன்னை போன்ற கோடான கோடி ஜீவராசிகளையும் படைக்கும் ஆற்றல் பெற்றவனே நான் தான் என்று கர்வத்தோடு பிரம்மா சொன்னார். இதை கேட்ட நாராயணருக்கு கோபம் வந்துவிட்டது. நீ சொல்வது முழுக்க முழுக்க தவறான விஷயம். உன்னை உருவாக்கியவனும் நான் தான், உனக்கு படைக்கும் தொழிலை கொடுத்தவனும் நான் தான். அதனால் நீ என்னை தான் முழுமுதற் கடவுளாக ஏற்க வேண்டும் என்று நாராயணர் சொன்னார். இதை கேட்ட பிரம்மதேவருக்கும் கோபம் வந்துவிட்டது. என்னது, நீதான் முதன்மையானவனா? முழு முதற் கடவுளா? என்ன உளறுகிறாய்? உன்னை படைத்தது போல்தான் ருத்ரமூர்த்தியையும் நான் படைத்தேன். அவர் அழிக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். இது தெரியாமல் நீ என்னென்னவோ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று பிரம்மா சொல்ல அதை நாராயணன் ஏற்கவில்லை. இவ்வாறு இருவரும் மாற்றி மாற்றி யார் முதன்மையானவர்கள் என்று தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். இருவரும் தானே உயர்ந்தவர் என்று மாற்றி மாற்றி பெருமை பேசிக் கொண்டார்கள். அதே சமயத்தில் ஒரு பெரும் சத்தத்தோடு அவர்களுக்கு இடையில் இருவரின் கண்களும் கூசும்படி ஒரு நெருப்பு குழம்பு உருவானது. அதை பார்த்த இருவரும் அதிர்ந்து போனார்கள். இருவரில் யார் உயர்ந்தவர் என்ற வாதத்திற்கு இன்னும் முடிவே வரவில்லை. அதற்குள் மூன்றாவதாக வந்திருக்கும் இது யார் என்று இருவரும் வியப்பாக பார்த்தார்கள். அவர்களுக்கு முன்னால் ஜோதிலிங்கம் நெருப்பு பிளம்பாக காட்சியளித்தது. இதை பார்த்த நாராயணர், பிரம்மதேவா, நம்மில் உயர்ந்தவர் யாரென்று பிறகு பேசிக் கொள்ளலாம். நம்மை தவிர மூன்றாவதாக ஒருவர் வந்திருக்கிறார். நம்மை போல உருவம் அவருக்கு இல்லை. ஆனால் ஜோதிலிங்க வடிவமாக இருக்கிறார். வந்திருப்பது யார்? அது எங்கே ஆரம்பமாகி எங்கே முடிகிறது என்று நாம் ஆராய வேண்டும் என்று சொல்ல அதற்கு பிரம்மதேவரும் சம்மதித்தார். நாராயணர் வராக உருவம் எடுத்தார். பிரம்மதேவர் அன்னப்பறவை உருவம் எடுத்தார். வராக உருவத்துடன் நாராயணர் அந்த ஜோதிலிங்கத்தின் கீழ்ப்பகுதி நோக்கி சென்றார். பூமியை குடைந்து பாதாளம் வரை சென்றார். நீண்ட தூரம் சென்றும் அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை காண முடியவில்லை. எவ்வளவு வருடம் முயன்றும் அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை மட்டும் அவரால் காணவே முடியவில்லை. இனிமேலும் முடியாது என்ற நிலை அவருக்கு தோன்றியவுடன் மிகுந்த களைப்போடு புறப்பட்ட இடத்திற்கே வந்துவிட்டார்.
அதே சமயத்தில் அன்னப்பறவை வடிவில் சென்ற பிரம்மதேவர் அந்த ஜோதிலிங்கத்தின் முடியை காண மேலே பறந்து சென்றார். நீண்ட தூரம் பறந்தார். வெகு காலம் பறந்து கொண்டே இருந்தார். அதற்கு மேலும் அவரால் பறக்க முடியாமல் களைப்பும் சலிப்பும் ஏற்பட்டுவிட்டது. இனியும் ஜோதிலிங்கத்தின் முடியை காண முடியாதென்று புறப்பட்ட இடத்திற்கே வந்துவிட்டார். இருவர் மனதிலும் ஒரு எண்ணம் தோன்றியது. இருவரில் யார் உயர்ந்தவர் என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது இருவருமே உயர்ந்தவர் இல்லை என்பது இருவருக்கும் தெரிந்துவிட்டது. அவர்களை விட மேலான சக்தி ஒன்று இருக்கிறதென்று புரிந்துவிட்டது. ஆனால் வந்திருப்பது யார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் இருவரும் கைகூப்பி வணங்கி அந்த ஜோதிலிங்கத்தை வணங்க ஆரம்பித்தார்கள். எங்கள் ஆணவம் அழிந்து விட்டது. எங்கள் இருவரை விட நீங்கள்தான் மேலானவர். ஆனால் தாங்கள் யார் என்று எங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. தாங்கள் யார் என்பதை எங்களுக்கு கூற வேண்டும் என்று இருவரும் கேட்க, அந்த சமயத்தில் அந்த ஒளி பிளம்பிலிருந்து ஐந்து முகங்கள் பத்து கரங்களோடு ஒரு பிரகாசம் தோன்றியது. ஆனால் அந்த பிரகாசத்தை பார்க்கும் சக்தி பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவருக்கும் இல்லாமல் போனது. கண்களை இறுக மூடிக்கொண்டார்கள். அப்போது ஒரு குரல் கேட்டது. கவலை வேண்டாம், இருவருக்கும் என்னை காணும் சக்தியை தருகிறேன் என்று சொன்னவுடன் அவர்கள் கண்களை திறந்து பார்த்தார்கள். பார்த்தவுடன் அதிசயத்து போனார்கள். அப்போது நாராயணர் சொன்னார், பரம்பொருளே, தங்களை பார்ப்பதற்கே எங்களுக்கு சக்தி கிடையாது. அப்படி இருக்கும்போது யார் உயர்ந்தவர் என்று நாங்கள் இங்கு வாதிட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுடைய இந்த பிரம்மாண்ட காட்சியை கொடுத்து எங்கள் ஆணவத்தை அழித்து விட்டீர்கள். நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் இருவரும் யார், எதற்காக எங்களை படைத்தீர்கள் என்று கேட்க பரம்பொருளான சிவபெருமான் பேச ஆரம்பித்தார். நீங்கள் இருவருமே என்னிடத்தில் இருந்து தோன்றியவர்கள். பிரம்மா எனது வலதுபுறத்திலிருந்தும் நாராயணர் எனது இடதுபுறத்திலிருந்தும் தோன்றினீர்கள். சகல உலகங்களையும் உங்களையும் படைத்து காத்து அழிக்கும் சக்தி பெற்றவன் நான் ஒருவனே. நானே பிரம்மதேவருக்கு படைக்கும் தொழிலையும் விஷ்ணுவிற்கு காக்கும் தொழிலையும் பிரித்து கொடுத்திருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு கொடுத்த வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மாவின் நெற்றியிலிருந்து என்னுடைய அம்சமான ருத்ரமூர்த்தி தோன்றுவான். அவன் அழிக்கும் தொழிலோடு உங்களுக்கு தேவையான உதவிகளையும் புரிவான். மீண்டும் பிரளயம் ஏற்படும். அப்போது விஷ்ணுவோட தொப்புளில் இருந்து பிரம்மா புத்திரனாக தோன்றுவார் என்று சிவபெருமான் சொன்னார். அதற்கு பின் மீண்டும் பிரளயம் ஏற்பட்டது. பிரம்மாவும் விஷ்ணுவும் உறக்கத்தில் இருந்து விழித்த போது மீண்டும் இருவரும் சண்டை போட்டு கொண்டார்கள். யார் உயர்ந்தவர்கள் என்ற அதே சண்டை. நான் தான் அனைத்தையும் படைத்தேன் என்று இருவரும் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டார்கள். விஷ்ணுவை பார்த்து பிரம்மா சொன்னார், உனக்கு சந்தேகம் இருந்தால் என் வாய் வழியாக நீ உள்ளே சென்று பார். அனைத்தையும் படைத்தது நான் தான் என்று உனக்கு நன்றாக தெரியும். நான் தான் உயர்ந்தவன் என்று உனக்கு புரியும் என்று சொல்ல, விஷ்ணு பிரம்மதேவரின் வாய் வழியாக சென்று உதிரத்தில் சகல லோகங்களும் கோடான கோடி ஜீவராசிகளும் இருப்பதைக் கண்டு திரும்பினார். பிறகு பிரம்மா சொன்னார், இப்பொழுது உனக்கு உண்மை புரிகிறதா? நான் தான் சகலத்தையும் படைக்கும் சக்தி பெற்றவன் என்று பிரம்மா சொல்ல, அதை கேட்ட விஷ்ணு, உன் உதிரத்தில் நான் எதையெல்லாம் பார்த்தேனோ அதுவெல்லாம் என்னுடைய உதரத்திலும் இருக்கிறது. உனக்கு சந்தேகம் இருந்தால் நீயும் உள்ளே சென்று பார்க்கலாம் என்று விஷ்ணு சொல்ல, விஷ்ணுவின் வாய்க்குள்ளே இப்போது பிரம்மா போனார். பதினாலு உலகங்களையும் மற்றும் கோடான கோடி ஜீவராசிகளையும் அங்கு அவர் பார்த்தார். தனக்கு மட்டும்தான் உருவாக்கும் சக்தி இருக்கிறது என்று நினைத்த பிரம்மாவிற்கு அது ஆச்சரியமாகவும் குழப்பமாகவும் இருந்தது. அங்கிருந்து வெளியே வர முயற்சி செய்தார். அதே சமயம் விஷ்ணு தன் தொண்டை பகுதியை சுருக்கிக் கொள்ளவே வாய் வழியாக வெளிவர முடியாமல் போனது. வயிற்றுக்குள்ளே பல இடங்களில் சுற்றித் திரிந்தார் பிரம்மா. ஆனால் வெளியே வருவதற்கான வழி தெரியவில்லை. இவ்வாறாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அலைந்து திரிந்து அவர் சோர்ந்து போனார். கடைசியில் வயிற்றினுடைய மையப்பகுதியில் உள்ள தொப்புளில் ஒரு தாமரை தண்டினை கண்டார். அதை பார்த்து அவர் உற்சாகம் அடைந்தார். தன் உடலை சிறு புழுவாக்கி கொண்டு அந்த தாமரை தண்டின் வழியாக தாமரை இதழ்களை அடைந்தார். பிறகு பழைய உருவத்திற்கு வந்து அந்த தாமரை இதழ்கள் மீது அமர்ந்து கொண்டார். ஒரு வழியாக வெளியே வந்த அவருக்கு மிகுந்த கோபமாக இருந்தது. அப்போது அவர் எதிரே சிவபெருமானை பார்த்தார். அவருடைய தலையில் ஒரு பக்கத்தில் ஆகாய கங்கை இருந்தது. இன்னொரு பக்கத்தில் பிறை சந்திரன் இருந்தது. வந்தது சிவன் என்று தெரியாமல் விஷ்ணுதான் இவ்வாறு உருமாறி தன்னை ஏமாற்றுவதாக பிரம்மா நினைத்து கொண்டார். சிவனை பார்த்து பேச ஆரம்பித்தார். இது என்ன புது தோற்றம்? என்னை வயிற்றுக்குள்ளே அனுப்பி பெரிய தொந்தரவு செய்துவிட்டாய். போதா குறைக்கு புது உருவம் வேறு எடுத்திருக்கிறாய் என்று கேட்க, அப்போது விஷ்ணு பதிலளித்தார். நீ யாரென பேசிக் கொண்டிருக்கிறாய்? நீ இருப்பது என் வயிற்று வழியாக வந்த தாமரையில். ஆனால் நீ பார்த்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மேலான அவரை. இவரே பரம்பொருள். இந்த அண்ட சராசரங்களையும் உன்னையும் என்னையும் படைத்து காத்து வருபவரே இவர்தான். இவருடைய அருளால் தான் என்னுடைய தொப்புளில் இருந்து உதித்திருக்கிறாய் என்று சொல்ல, அவற்றையெல்லாம் கேட்ட பிரம்மதேவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதே சமயத்தில் அவருடைய அறியாமை நீங்கியது. பின்னர் பரம்பொருளான சிவன் சொல்ல ஆரம்பித்தார். பிரம்மதேவரே, படைப்பு தொழிலை நீர் செய்து வர வேண்டும். அது உனக்கான ஆணை என்றார். அந்த ஆணையை பிரம்மதேவர் ஏற்றுக்கொண்டார். பிறகு நாராயணரை பார்த்து சொன்னார். விஷ்ணுவே, நீ சகல உயிரினங்களையும் காத்து ஆதரிக்கும் பணியினை செய்து வர வேண்டும். இது என் ஆணை என்று சொல்ல, அந்த ஆணைக்கு விஷ்ணுவும் பணிந்தார். பிறகு சிவபெருமான் இருவரையும் நோக்கி, மூன்று தொழில் இருக்கிறது. அதில் படைக்கும் தொழில், காக்கும் தொழில் இரண்டையும் நீங்கள் இருவரும் செய்ய போகிறீர்கள். அழிக்கும் தொழிலை என்னுடைய அம்சமான ருத்ரமூர்த்திக்கு கொடுத்திருக்கிறேன் என்று பரம்பொருளான சிவபெருமான் சொல்ல, அதை கேட்ட விஷ்ணுவுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பரம்பொருளே, தாங்கள் வேறு ருத்ரமூர்த்தி வேறா? எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, விளக்கமாக சொல்லுங்கள் என்றார். சிவபெருமானும் சொல்ல ஆரம்பித்தார். நான் வேறு ருத்ரமூர்த்தி வேறல்ல. நானே ருத்ரமூர்த்தியாக அவதரிப்பேன். அதனால் எனக்குள்ள சக்தி அனைத்துமே ருத்ரமூர்த்திக்கும் இருக்கும். அதனால் ருத்ரனையும் என்னையும் வெவ்வேறாக நீங்கள் பார்க்க கூடாது. அது மட்டுமல்ல, பிரம்மதேவரும் விஷ்ணுவுமாகிய நீங்கள் இருவருமே வெவ்வேறானவர்கள் அல்ல. நீங்கள் கூட ருத்ரமூர்த்தி போன்றவர்கள்தான். என்னுடைய வடிவம்தான் நீங்களும். அது மட்டுமில்லாமல் சரஸ்வதி லக்ஷ்மியை நான் தோற்றுவிக்கப் போகிறேன். அவர்களில் சரஸ்வதியை பிரம்மாவும் லக்ஷ்மியை நாராயணரும் துணைவியர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய தொழில்களை நீங்கள் இடைவிடாது செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைந்து விட்டார். பிறகு பிரம்மதேவர் கடும் தவம் புரிந்து படைக்கும் தொழிலை செய்ய ஆரம்பித்தார். பலவற்றை படைத்தார். ஆனால் அவை அனைத்துமே உயிரற்ற ஜடங்களாக மட்டுமே இருந்தன. அதை பார்த்த அவர் கவலையடைந்தார். பிறகு விஷ்ணுவை பார்த்து, நாராயணா, சிவபெருமான் எனக்கு தந்த வேலையை நான் செய்து வருகிறேன். படைத்து விட்டேன். ஆனால் உயிரில்லை. அதனால் காக்கும் தொழிலை ஏற்றுள்ள நீ இங்கும் சுவாசிக்க காற்றை தர வேண்டும். அப்போதுதான் உலக உயிர்களுக்கு உயிர் வரும் என்று சொல்ல விஷ்ணுவும் சகல உலகங்களிலும் பிராணவாயுவை உருவாக்கினார். அதற்கு பிறகு பிரம்மதேவர் தன் சக்தியால் சில மகன்களை தோற்றுவித்தார். அவர்கள் படைக்கும் தொழிலுக்கு எதிரியாக இருந்தார்கள். அதனால் பிரம்மதேவரின் கோபத்திற்கு ஆளானார்கள். அந்த நேரத்தில் ருத்ரன் தோன்றினான். தோன்றிய அவன், பிரம்மதேவரே, உன்னுடைய படைப்பு தொழில் சிறப்பாக நடக்க நான் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அவர் திருக்கைலாயம் சென்று விட்டார். பின்னர் பிரம்மதேவர் சப்த ரிஷிகளையும் தோற்றுவித்தார். பிறகு நாரதரை தன் மடியிலிருந்தும் தட்சனை தம் பெருவிரலில் இருந்தும் தோன்றுமாறு செய்தார். இவர்கள் யாவருமே பிரம்மதேவருடைய மானச புத்திரர்கள் ஆவார்கள். பிரம்மரால் தோற்றுவிக்கப்பட்ட சப்த ரிஷிகளில் ஒருவரான பிரிகு முனிவரிடத்திலிருந்து மரிசியும் அவளிடமிருந்து காசிபரும் தோன்றினார்கள். தட்சனுக்கு அறுபது பெண்கள் பிறந்தார்கள். அவர்களில் பதிமூன்று பெண்களை காசிப முனிவர் மணந்தார். அப்பெண்கள் மூலமாக தேவர்கள், அசுரர்கள், மானுடர்கள் மற்றும் சகல உயிரினங்களும் தோன்றின. ஈரேழு பதினாலு லோகங்களுக்கு அது பரவியது. ருத்ரமூர்த்தி காளி தேவியையும் பிரம்மதேவர் சரஸ்வதியையும் விஷ்ணு லக்ஷ்மியையும் மணம் கொண்டார்கள். காளி தேவியும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இருந்தாலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் மற்றுமுள்ள தேவர்களும் அவ்வளவு ஏன் அண்ட சராசரத்தில் உள்ள அனைவருமே பரம்பொருளான சிவபெருமானை லிங்க வடிவில் பூஜித்து வழிபட ஆரம்பித்தார்கள். சிவபெருமானை வழிபாடு செய்வதும் அவருடைய சரித்திரத்தை, புராணத்தை, வரலாறை கேட்பதும் கூட பாவமும் துன்பமும் போவதற்கு ஒரு வழியாகும் என்று சொன்னார்கள். இத்துடன் முதல் அத்தியாயம் நிறைவடைந்தது. நன்றி.